நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு இடையில் போர் அதிஉச்சத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அமெரிக்கா ஊடால புகுந்து அதோட தாக்குதல், சில தாக்குதல் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துச்சு. இதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மேலே ஈரான் தாக்குதல் நடந்துச்சு. ஆனால் அந்த தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில் போர் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இன்னொரு 6 மணி நேரத்துக்குள்ளே இஸ்ரேலும் ஈரானும் அவங்கவுங்களோட தாக்குதலை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பு. ஆனால் ஈரான் இதை சுத்தமாக மறுத்துருச்சு. போர் நிறுத்தம் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கு ஈரான். இஸ்ரேல் தரப்புலேருந்து எந்த அறிவிப்பும் வெளியிடலை. இனி அடுத்த கட்டம் எப்படி நகரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த நிலமையில தான் இருக்குது இன்றைக்கோட போர். சீக்கிரம் போர் முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்க.